உங்கள் மேலே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டாக என்ன இருக்குன்னா, ஒரு உழைப்பு தேவையுடைய கண்டென்ட்லாம் நாங்கள் பண்ணுறதில்ல, நீங்கள் எல்லாத்தையும் செல் பண்ணுறீங்க. உங்களுக்கு அது மேலே நம்பிக்கை இல்லையா? இல்லை வியூஸ் போகாதா? இல்லை உங்களுக்கு அதில் ஆர்வம் இல்லையா?
நான் கண்டென்ட் எடுத்திருக்கேன் சார். ஒரு பையன் சென்னையில் வந்து அவன் சயின்டிஸ்ட், 52 விஷயம் வந்து அவன் கண்டுபிடிச்சிருக்கான், சரிங்களா? நான் அப்லோட் பண்ணேன், ஆனால் எனக்கு யூஸ் போல. ஒரு நாள் 4-5 வீடியோ பண்ணேன், எனக்கு யூஸ் போல. ஆனால் நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன், இன்வெஸ்ட் பண்ணிட்டு கேமராமேன் கூப்பிட்றேன், கேமரா எடுக்கிறேன், இன்வெஸ்ட் பண்ணி எனக்கு காசு வரல. ஸோ நான் என்ன பண்ணேன், ஓ இந்த மாதிரி வீடியோ போட்டால் எனக்கு காசு வருது. ஸோ நான் அந்த மாதிரி வீடியோ பாப்புலரான அந்த மாதிரி வீடியோஸ்லாம் பண்ண ஆரம்பித்தேன். ஓகே, என்ன சொல்கிறாங்கன்னா எஜுகேஷனான வீடியோ வந்து இல்லைன்னு சொல்கிறாங்க. யூடியூப்ல போட்டால் 100 வீடியோ வரும். உங்கள் பசங்க கிட்ட எனக்கு சின்ன வயசுல வந்து எஜுகேஷன் சர்ச் பண்ணி அது பார்க்க வைங்க. இப்போ அவர் சொல்றாரு, நீங்க அவர் ஃபோன் எடுத்து பாருங்க, அவர் என்ன வீடியோ பாக்குறாருன்னு. அவரு ஒரு அழகான பொண்ணு இருந்துச்சுன்னா கண்டிப்பா ஒரு 5 செகண்ட்ஸ் பார்ப்பாரு. ஸ்டடிஸ் மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு செகண்ட் பார்க்க மாட்டாரு. நீங்க சர்ச் பண்ணி பாருங்க, யூடியூப் பாருங்க, இப்பயே பாருங்க சார்.
அப்ப கண்டென்ட்டுக்காக தான் வீடியோஸ் போடுறீங்களா? எல்லாரும் சோஷியல் சர்வீஸ் பண்றேன் அது இதுன்னு சொல்றீங்களே, கண்டென்ட்டுக்காக தான் வீடியோ போடுறீங்களா? லைக்குக்காக தான் வீடியோ போடுறீங்களா?
கண்டென்ட்காகலாம் இல்ல, நல்ல கண்டென்ட்லாம் பண்றோம்.
அதுல வர இன்கம்காக தானா?
நல்ல கண்டென்ட் பண்ணும்போது நீங்க எதுக்கு பார்க்க மாட்டீங்க, எதுக்கு வியூஸ் தர மாட்டீங்க? நாங்க நல்ல கண்டென்ட் போடும்போது நீங்க பாத்தீங்கன்னா எங்களுக்கு காசு வந்தா நாங்க எதுக்கு அந்த மாதிரி வீடியோஸ்லாம் பண்ண போறோம்?
அண்ணா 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 ஒரு நிமிஷம்.
நீங்க வந்து ஒரு பொண்ணு வந்து ஆஃப் ட்ரெஸ் போட்டு வீடியோ பண்ணி போட்டா எங்களுக்கு 1 மில்லியன் வியூஸ் போகுது, நிறைய இன்கம் வருது. ஸோ ஒரு வீடியோ போட்டு எனக்கு ஒரு யூஸே இல்லை, சரிங்களா?
அண்ணா ஒரு நிமிஷம்.
அப்ப அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா?
அப்ப நான் எதுக்கு அந்த மாதிரி வீடியோ
இந்த மாதிரி வல்கரா தான் வீடியோ போடுறோம்னு அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா?
அப்படி நீங்க அக்செப்ட் பண்றீங்களா? அந்த வீடியோ தான் பாக்குறீங்க, அக்செப்ட் பண்றீங்களா? நீங்க அந்த மாதிரி வீடியோ
நீங்க
அண்ணா ஒரு நிமிஷம்.
தான் அக்செப்ட் பண்றீங்களா?
போடுறதுனால சின்ன பசங்க எல்லாம் கெட்டு போறாங்க. நீங்க போடுறதுனால தானே சார் பாக்குறாங்க.
இல்ல நீங்க வந்து நான் ஒரு நல்ல வீடியோ போடுறேன், எல்லாம் வியூஸ் கொடுங்க, 1 மில்லியன் வியூஸ் கொடுங்க, நான் எதுக்கு அந்த மாதிரி வீடியோ பண்ணோம்? நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு வந்து பார்க்கணும்னா பாருங்க, பிடிக்கலன்னா பார்க்காதீங்க.
இல்ல இல்ல அண்ணா, நீங்க இந்த மாதிரி சொல்றது வந்து முற்றிலும் தவறு. ஏன்னா இந்த சமூக ஊடகம் வந்து ஜனநாயகத்துல ஒரு 4வது தூணா இருக்குது. அப்ப நீங்க வந்து உங்களோட சர்டிபிகேஷனுக்கு வந்து நீங்க இந்த ஜேனரை வந்து கண்டிப்பா சூஸ் பண்ணிருக்கவே கூடாது. பொதுமக்களுக்காக தான் நீங்க இப்ப பேசுறதெல்லாம் ஒரு பொதுமக்களா இருந்து பேசியிருந்தீங்கன்னா நான் ஏத்திருப்பேன். நீங்க வந்து இந்த ஜனநாயகத்துல ஒரு 4வது தூண் சமூக ஊடகத்துல 60% இன்னைக்கு இந்த வலையொலி தான் இருக்குது, யூடியூப் தான் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப நீங்க இந்த மாதிரி சொன்னீங்கன்னா, நான் எனக்கு பிடிச்சதான் போடுவேன்னு சொன்னீங்கன்னா எப்படி இது கேள்விக்குறியானது.
இப்போ என்ன கண்டென்ட் கன்சியூம் பண்றாங்க அப்படிங்கறத பேசினாங்க. இப்போ எஜுகேஷன் யாரும் எடுக்காமலாம் இல்ல, எடுக்கிறத நிறைய பேர் பார்க்கலங்கிறதா இங்க கருத்தா இருக்கு. அண்ட் நிறைய விஷயத்தை ஏன் அப்ப பாக்குறது இல்லைன்னு தானே கேள்வி கேட்கணும்.
கல்வி தொலைக்காட்சி ஒன்று இருக்கு, அது 24 ஹவர்ஸ் யூடியூப்ல ஓடதான் செய்யுது, யாருமே பார்க்கறது இல்ல. அதாவது எஜுகேஷன் வீடியோவே கிடைக்கலையா யூடியூப்ல? இவங்க சொல்றாங்க 24 ஹவர்ஸ் ஓடுது, அதை நீங்க பார்க்கல.
வியூஸ் போனால் நாங்கள் ஏன் வந்து இதை செய்ய போகிறோம், நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏன் இந்த மாதிரி போட போகிறோங்கிறது கேள்வி இருக்கு இல்லையா? செக்ஸ் புக்கு அதிகமாக சேல் ஆகுது, அப்துல் கலாம் புக்கு அதிகமாக போகிறதில்ல. வேணுங்கிறவங்க தான் போய் படிக்கிறான், பைபிள் வேணுங்கிறவன் தான் போய் பார்க்குறான், கீதா வேணுங்கிறவன் தான் போய் படிக்கிறான். அப்போ எது இங்கே அதிகமாக ஈர்க்கப்படுதோ இல்லை வியாபாரத்துக்கு நம்ம ஒரு விஷயத்த தேவைப்படுதோ அதை மட்டும் விற்கிறது நம்ம பொறுப்பு இல்லையே. நீங்கள் சமூக ஊடக பொறுப்பில் இருக்கீங்க, உங்கள் தேவைக்காக பண்ணுறேங்கிறத எனக்கு சொல்கிறது புரியுது. ஆனால் அதை ரெஸ்பான்சிபிளோட நீங்கள் அதை பதில் சொல்லணுங்கிறத நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
சார், அவர் சொன்னார் எஜுகேஷன் பற்றி எதுவுமே போடுறது இல்லைன்னு. நானும் என் தங்கச்சியுமே ஜென்ரல் நாலேஜ்லாம் போட்டோம். 3 மாதம் தொடர்ந்து ஜென்ரல் நாலேஜ் பற்றி பேசி போட்டோம். ஆனால் யாருமே பார்க்கல, ஒரு வியூஸ் கூட போகல. என் தங்கச்சி வியூஸ் போல நான் வரமாட்டேன்ட்டா. அதுக்கப்புறம் நான் வந்து பீச்சுக்கு போய் பசங்க கிட்ட 15 ஏஜ் கீழே உள்ளவங்க கிட்ட போய் பாட்டு பாடுறீங்களா, அப்புறம் உங்களுக்கு என்ன தெரியும் அதெல்லாம் பண்ணுங்கன்னு கேட்க ஆரம்பிச்சேன். அதுதான் வியூஸ் போச்சு. அறிவு சார்ந்த கேள்வி கேட்டால் எதுவுமே போகவே மாட்டேங்குது.
இப்போ உங்களுக்கு எவ்வளோ வியூஸ் இருக்குது? உங்கள் சேனலுக்கு எவ்வளோ வியூஸ் இருக்குது?
35K.
35K வச்சுருக்கீங்களே. இப்போ நீங்கள் பண்ணலாம்ல, 10 வீடியோ போட்டிங்கன்னா ஒரு 2 வீடியோ அது மாதிரி போடலாமே. இதுதான் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுடைய ஊடக தர்மத்தை இடையே நீங்கள் எப்படி ஆடியன்ஸை நல்ல விதமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற உங்களுக்கு வாய்ப்பு கடவுள் கொடுத்துருக்கான். எல்லாருக்கும் அந்த மாற்றத்துக்கான வாய்ப்பை கொடுக்கறதில்ல. இந்த 35K வச்சுருக்கீங்க, 500K வச்சுருக்கீங்க, 1 மில்லியன் வச்சுருக்கீங்கன்னா உங்கள் வருமானத்திற்காக நிறைய வீடியோ போடுங்க. உங்களுடைய இந்த சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட ஒரு 2 வீடியோ போடுங்க, ஒரு வீடியோ போடுங்க தான் அவங்க கேட்குறாங்க. பண்ணுறீங்களா?